உள்ளவர் யாவரும் உள்ளவரே, நல்ல இடம் நான் தேடி வந்தேன், அந்த நாயகன் என்னுடன் கூட வந்தான். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றே முருகனிடம். இருக்கரம் நீட்டி வரம் கேட்டேன், அந்த மன்னவன் இன்னருள் மலர் தந்தான். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றே முருகனிடம்.
நல்லாவே கைதட்டலாம், நல்ல ஒரு கைதட்டல். அப்படியே காட்சியோடு கானமாக இந்த பாடலை நம்ம பார்த்து ரசிச்சோம். ஸோ இப்போ இதுக்கப்புறம் நானும் ஒரு பாட்டு பாட்டுமா? ஒரு பாட்டு ஒன்னு ஒன்னே ஒண்ணு வேணாம், கூப்பிடலாமா? எஸ், நல்ல ஒரு உற்சாகமான கைதட்டலோடு மக்கள் இசை கலைஞர்களை இந்த பிரம்மாண்டமான இசை மேடைக்கு நாட்டுப்புற இணையர் Vijay T V super singer title winner doctor Senthil Ganesh and Rajesh Muniyar அவர்களை வருக வருக. நல்ல ஒரு ஓ போட்டு வெல்கமுங்க. சூப்பர் பா, வேற லெவல் பா. நம்ம ஏரியா எப்பயுமே வைப்பு தான், வைப் மட்டும் இல்லை. ஏ சிட்டுக்கு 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 சி.
Hello, check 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 check. அனைவருக்கும் அன்பான பணிவான இரவு நேர வணக்கத்தினை அன்போடும் தாழ்மையோடும் சமர்ப்பித்துக் கொண்டு, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஆகா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நம்மளுடைய இந்த அருள் மிகுந்த ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் பெருநாளி அருகில இருக்கக்கூடிய நம்முடைய பாப்புரெட்டிப்பட்டி பாப்புரெட்டியப்பட்டி கிராமம் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவிலுடைய முளைப்பாரி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு சிறப்பாக அப்படியே மூன்று நாட்கள் அப்படியே கொண்டாட்டமாக இந்த திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக இன்றைய தினத்தில் இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நமக்காக வழங்கியிருக்கக்கூடிய நம்மளுடைய மண்ணின் மைந்தர் பிரபல தொழிலதிபர் அன்பு அண்ணன். ஏன்னா எத்தனை முறை பார்த்தாலும் அந்த அன்பு கொஞ்சம் கூட குறைஞ்சதே இல்லை. அப்படி ஒரு அன்புக்கு சொந்தக்காரர், உடன்பிறவா சகோதரராக எங்களுக்கு சென்னையில் ஒரு பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய அன்பு அண்ணன் நம்மளுடைய திரு வை சித்து சங்கர்வேலு பிஏ தொழிலதிபர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் மரியாதைக்குரிய அவருடைய குடும்பத்தார்கள் அத்துணை அன்புள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு நன்றிகளை வணக்கத்தினை சொல்லி இந்த விழாவிற்கு அனுமதியோடு பாதுகாப்பை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி பாராட்டிக் கொண்டு பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்களுக்கும் எங்களை போன்ற கலைஞர்களுக்கெல்லாம் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து எங்களை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தெய்வங்களாகிய ரசிக பெருமக்களாகிய உங்கள் அத்துணை அத்துணை அன்புள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு நன்றிகளையும் வணக்கத்தினை சொல்லி, ஆமா, இரண்டாவது முறையா இந்த வாய்ப்பு அண்ணன் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் சொல்லியே கொடுத்தாங்க, அண்ணன் போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் நீங்க பிரம்மாண்டமா சிறப்பா பண்ணணும்னு சொன்னாங்க.
ஆமா
நிச்சயமா அப்படி ஒரு நிகழ்ச்சியை கொடுக்க தான் நம்ம காத்திருக்கிறோம். அந்த வகையில ஒரு சில பக்தி பாட்டு தான், அதுக்கப்புறம் தான் நம்ம நம்ம பாட்டு எல்லாத்துக்கும் நம்ம பாட்டு ஆமா ஆமா அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு அந்த பக்தி பாடல் வரிசையில உங்களுக்கான பாடலை வழங்க உங்கள் அபிமானத்திற்குரிய ராஜலட்சுமி செந்தில் கணேஷ் அவர்கள். என்னங்க ராஜலட்சுமி?
ஆமாங்க செந்தில் கணேஷ், போன வருஷம் போன வருஷமே கூப்பிட்டாச்சு,
இப்போ என்னங்க?
கூப்பிட்டாச்சா?
ஓஹோ, அப்படியா?
சொல்லியாச்சு, எல்லாரும் மகிழ்ச்சி ஆயிட்டாங்க.
சரி, இந்த வருஷமாவது மாத்தி கூப்பிடுங்கன்னு பார்த்தேன்.
மறந்துருப்பான்
மாத்தி கூப்பிட முடியாது,
ரைட்டுமா, ஓகே.
அப்படியேதான்.
அப்ப பாட்டுக்கு போயிடலாமா?
உங்க வீட்டு பிரச்சனை.
போயிடலாம் போயிடலாம்.
சிறப்பு, எல்லாருமே ரெடியா இருக்கிறாங்க. இப்ப வந்து ஒரு கும்மி மெட்டில வளர்ந்த ஒரு பாட்டோட தான் நம்ம தொடங்குறோம்.
அதுல
ஆமா.
அந்த சிறப்பான பாடலுக்கு அந்த காளியம்மனை வேண்டிக்கிட்டு எல்லாருமா ஆமா கும்மி கொட்டி ரசிக்கலாமா? கும்மி கொட்டலாமா? ரெடியா இருக்கீங்களா? Ready ready ready.
Senthil வடி வேலவாறு சிந்து கவி பாட பல சங்கதிகள் கூட முன்பு செய்த வினை ஓட நல்ல சங்கரல்லி புஞ்சரங்கள் சிந்து கவி பாட. தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
கும்மி கொட்டலாமா? கும்மி கொட்டலாமா? வரீங்களா? எங்களோட கும்மி கொட்டுறீங்களா? எங்களோட மேல கும்மி கொட்டுறீங்களா? நீங்க அப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து கும்மி கொட்ட போறோம். ஓகேவா? அப் அப் அப்.
சித்திர கோபுரம் கட்டவே ஆறாம் மண்ணுக்கு அழகு முப்பது அத்தாவாரம் ஜொலக்கி.
சித்திர கோபுரம் கட்டவே
ஆறாம் மண்ணுக்கு அழகு முப்பது அத்தாவாரம் ஜொலக்கி.
சித்திர கோபுரம் கட்டவே ஆறாம் மண்ணுக்கு அழகு முப்பது அத்தாவாரம் ஜொலக்கி.
சித்திர கோபுரம் கட்டவே ஆறாம் மண்ணுக்கு அழகு முப்பது அத்தாவாரம் ஜொலக்கி.
சித்திர கோபுரம் கட்டவே ஆறாம் மண்ணுக்கு அழகு முப்பது அத்தாவாரம் ஜொலக்கி.
சித்திர வந்து நிலாவ மறைக்குது உத்தரவு கொடு காளியம்மா.
போடு நன்னாதின நன்னானே. போடு நன்னாதின நன்னானே. நன்னாதின நன்னானே. நன்னாதின நன்னானே. நன்னாதின நன்னானே. நன்னாதின நன்னானே.
போடு.
அடா அடா அடா.
ஐயா சூப்பருங்க ஐயா.
ஏ அப்பா அக்கா, ஆ என்னன்னு?
ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? பொம்பளை பிள்ளைங்கள ஒரு பதினஞ்சு பிள்ளைங்கள மேல வர சொல்லி என்ன சொல்லி அனுப்பி விட்டீங்க?
ஆ ஆ. இந்த ரவுண்ட்.